ஹீரோயினை சும்மா உதைக்க சொன்னா நிஜமாவே உதைச்ச தனுஷ். மரியான் பட ஷூட்டிங்ல ஹீரோயின் பார்வதிய உதைக்கிற மாதிரி நடிக்க சொல்ல தனுஷோ நிஜமாவே உதைச்சிருக்காரு. பூ படத்துக்கு பின்னாடி 7 வருஷங்கள் கழிச்சு இப்பதான் தமிழ் படத்துல நடிக்கிறாங்க பார்வதி மேனன். அவங்க பரத் பாலா இயக்கத்துல தனுஷ் நடிப்புல மரியான் படத்துல நடிச்சாங்க. போன 7 வருஷங்கள்ல 7 படங்கள்ல மட்டும் தான் நடிச்சிருக்கேன். அது எல்லாமே மலையாளம் அப்புறம் பிற மொழி படங்கள் தான். இத்தனை வருஷங்கள் வெறும் 7 படங்கள்ல மட்டுமே ஏன் நடிச்ச அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கண்டிச்சாங்க. வாய்ப்பு வரும்போதே எல்லா படத்துலயும் நடிக்கிறது எனக்கு சரி அப்படின்னு படல. நல்ல படம் கதைக்காக காத்திருக்கிறதுல தப்பில்ல. இயக்குநர்களை பொறுத்து படத்தை தேர்வு பண்றேன். பெரிய ஹீரோக்கள் கூட நடிச்சா வளரலாம். ஆனா திருப்தி அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். நடிச்சுட்டு போனா நைட்டு நிம்மதியா தூங்கணும். எனக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்து அது என் படத்தை பார்த்துட்டு பெருமைப்படணும். மாறா என்னம்மா இந்த படத்துல நடிச்சிருக்கியே அப்படின்னு என்ன திட்டக்கூடாது. பூ படத்துல என்னோட கதாபாத்திரம் ரொம்பவுமே உயிர்ப்புள்ளது. அதுக்கு பின்னாடி இப்போ மரியான் படத்துல வரக்கூடிய பனிமலர் கதாபாத்திரம் சவாலா இருந்துச்சு. கமர்ஷியல் படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு கிடையாது. கதையும் கதாபாத்திரமும் பிடிச்சா நிச்சயமா நடிப்பேன். மரியான் ஷூட்டிங்ல தனுஷ் என்ன உதைக்கக்கூடிய காட்சி எடுக்கப்பட்டுச்சு. அப்ப தனுஷ் நிஜமாவே என்ன உதைச்சிட்டாரு. ஒரு குடும்பமா உழைக்கிறப்போ அவர் உதைச்சது பெருசா வலிக்கல. ஆனா அந்த காட்சி நல்லா வந்திருக்கிறத பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நயன்தாரா தனுஷ் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. நானும் ரவுடிதான் பட காட்சியில ஒரு 3 செகண்ட் வீடியோவை யூஸ் பண்றதுக்கு 10 கோடி ரூபாய் தனுஷ் கேட்டாரு அப்படின்னும், அதுக்காக நயன்தாரா ஒரு 3 பக்க குற்றச்சாட்டை தன்னோட சமூக வலைதளத்துல பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அவங்க பதிவேற்றம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்கு நடிகை பார்வதி மேனன் லைக் பண்ணியிருக்காங்க.